எனக்கும் வேர்த்து விறுவிறுத்து அப்படியே திரி திரியெல்லாம் நான் போட்ட மேக்கப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சு விட்டது. ஸோ நாங்கள் வந்து இப்போ நாகபுஷ்பம் ஊருக்கு கெடா வெட்டுக்காக வந்திருக்கோம். அந்த இடத்துல வந்தோமா, சாப்பிட்டோமா, கிளம்புனோமா அப்படின்னு பார்த்தா இங்க ஒரு மாந்தோப்பு இருந்துச்சு.
மாமரத்து குயிலே மஞ்சம் தரும் மயிலே பார்க்காம போகாதையா.
ஹாய் தோழி, நான் அழகா இருக்கேன்.
ஆமாண்டி தோழி, இது வந்து ஒரு கட்டப்பை எடுத்துட்டு மாங்காய் எடுக்க கிளம்பிருச்சு.
மாங்காய் நிறைய இருக்கு. நான் வந்து கட்டப்பை எடுத்துட்டு வரல. எங்க அண்ணிக்கு வேற ரொம்ப பிடிக்கும் மாங்காய். கடவுளே, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
யாருக்கு? தோழி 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 மா, ஏய் இங்க பாரு, நேயர் விருப்பம் தோழி, நேயர் விருப்பம்.
ஏதோ லைவ்ல இருக்கேன், கொன்றுவே உன்னைய.
மாங்காய் சார்ந்த ஒரு பாட்டு.
மாங்காய் சந்த ஒரு பாண்டா இரு. மாங்காய் இங்க எப்படி காய்ச்சி தொங்குது. இது வா,
போமா
போமா, போய் பாருமா.
நல்ல வரைக்கும் அதை சுத்தாம விட்டேன் நானு.
ஐயோ என்ன அழகு இந்த மாங்கால வந்து.
போற, நீ நிக்கிற இடம் எறும்பு.
ஆக்சுவலா எனக்கு வந்து மாங்காவோட வகையெல்லாம் தெரியாது. இது என்ன மாங்காய் அது என்ன மாங்கான்னு தெரியாது.
இது பேர் கிளிமூக்கு மாங்காய் வாங்கி.
பட் இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வகை மாங்காய் வந்து இந்த கிளிமூக்கு மாங்காய். இந்த கிளிமூக்கு மாங்கால வந்து இந்த அங்க இருக்கு பாருங்க, பெரிய சைஸா இப்ப காட்டினேல தொங்குது இல்ல காய்ச்சி. இவ்வளவு பெருசா இருந்தா கூட வந்து அது குழம்புல, மீன் குழம்புல, சாம்பார்ல போறதுக்கு ஓகேவா இருக்கும்.
ஆனா இது சாப்பிடதான் முடியும்.
பட் இந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் 90s kid. நம்ம வந்து
இந்த இதை வை.
ஸ்கூல் விட்டு வரும்போது வெளியில வந்து ஒரு அக்கா, ஒரு பாட்டி வந்து கடை போட்டிருப்பாங்க. இந்த மாங்காயை உள்ள 8 கீரலா போட்டு கொஞ்சம் உப்பு மிளகாய் தூளும் கலந்ததை உள்ள அப்படியே அதக்கி கிச்சு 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 கிச்சுன்னு பண்ணி நம்மகிட்ட கொடுத்துருவாங்க.
இந்த லைவ்ல நானும் வருவேன்.
ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு நடக்கிற வரைக்கும் ஒரு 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 ஸ்லைஸா எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்போம்.
50 காசு, 50 பைசா.
எதுக்கு எங்க அண்ணெல்லாம் யாராவது பார்த்தாங்கன்னா ரோட்ல சாப்பிடுறான்னு பொலேர்னு புடனிலே ஒன்று போடுவாங்க. That is மாங்காய்.
அதையும் டிஃபன் பாக்ஸ்ல வச்சு வச்சு மறைச்சு சாப்பிடுவோம்.
இந்த மாங்காய்க்கு பின்னாடி அவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்கு. ஸோ அதனால நான் இங்க வந்து பார்த்த உடனே இருக்கலே நல்லா பெருசு பெருசா காய்ச்சி தொங்க நிறைய மாங்காய், அதெல்லாம் எனக்கு பறிக்கணும்னு தோணல. எனக்கு வந்து இந்த மாங்காய் தான் பிடிச்சிருக்கு. ஆமா, தயிர் சாதம்.
கிளிமூக்கு மாங்காய்.
ஓ, அங்க பாரு, பாட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க.
என்ன
என்னத்த சொல்வேனுங்க, வடுமாங்க ஊருதுங்க, வடுமாங்க ஊரட்டுங்க, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்க.
சொல்லுங்க, வடுமாங்கா ஊறுதுங்க, வடுமாங்கா தை சாதம் ரெடி பண்ணுங்க.
பட் this is not வடுமாங்காய், இது வந்து ஒட்டு மாங்காய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வடுமாங்கா.
எனக்கு தெரியல, மன்னிச்சிருங்க. எனக்கு தெரிஞ்ச வடுமாங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கும்.
இதுவா இருக்கலாம்.
அது கொஞ்சம் அவன் புளிப்பு டேஸ்டா இருக்கும்.
அந்த வடுமாங்காய் வந்து இந்த இப்படி இப்படி வந்திருக்கும், இந்த இப்படி வந்திருக்கும்.
அது
அது குட்டி குட்டியா இருக்கும்.
அந்த பைய தூக்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியே ஃபுல் மாங்காவா போடுவாங்க காய வச்சு.
பைய எடுத்துட்டு வந்திருக்கலாம் நான்.
அது வந்து வடு மாங்காய். இது வந்து கிளிமூக்கு மாங்காய், ஒட்டு மாங்காய், எப்படி வேணா வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த ஒட்டு மாங்காய் தான் வந்து சரியான ஃபேவரட். எனக்கு த்ரோட் சரியில்லைனாலும் சரி, எனக்கு வாந்தி வந்தாலும் சரி, வயித்தால போனாலும் சரி, இந்த மாங்காவை பார்த்தேன்னா I can't control my self.
அடி பாவி,
ஓகேயா?
இப்ப ஏக்கா இவ்வளவு எமோஷனலா?
எமோஷனல் ஆயிட்டேன் இல்ல கலை? ஓகே, பரவாயில்ல. நீங்க வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணி இந்த மாங்காய் தொழி, இந்த மாங்காய் பத்தி நம்ம சொல்லும் போது அவங்க அதுக்கேத்த மாதிரி பாடல்கள்லாம் எடுத்து கொடுத்தாங்க.
ஆ நன்றி நன்றி.
எனக்கு இன்னொரு டவுட்டு, நீங்க வந்து இங்க ஒரு விவசாயத்திலேயே வந்து சிறந்த பெண் நான் தான், வந்து எல்லா விவசாய திறமைகளும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, ஒரு டம்மி பீஸ், அது இருக்கட்டும். ஓ, மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதம்மா.
மாம்பழம் இல்லையேம்மா. ஐயோ,
அப்படின்னு அவங்க தான் அனுப்புறாங்க பாட்டு.
நேயர் விருப்பம்.
சூப்பருங்க. ஒரே ஒரு மாங்காய் காட்டி என்ன பாட்டு பாடுறது தெரியலன்னு தான் சொன்னேன். வரிசையா பாட்டா பூரா மாங்காய் மாம்பழ பாட்டா அனுப்பிட்டு இருக்குங்க.
இப்படிதாண்டி.
சாரி, என்னை மன்னிச்சு, நான் இப்பதான் சொன்னேன்ல விவசாயத்துல ஒரு ஆள் எக்ஸ்பர்ட்னு சொல்லி.
சாரிங்க.
நான் மாங்காயை பத்தி பேசிட்டு இருக்கோம் நாங்க, அது மாங்குயிலே பூங்குயிலே பாடிட்டு இருக்கு. செந்தில் அண்ணாவா ஃப்ரெண்ட்ஸ் கூட வரும்போது செந்தில் அண்ணா கூட்டிட்டு வர்றது இல்ல பிரதர்.
இல்ல நான் கூட இங்க பாரு, என் வீட்டுக்காரர் அங்க இருக்காரு.
ஏன்னு வைங்களேன், அவங்கள கூட்டிட்டு வந்தோம்னா நாங்க அப்பதான் ஒரு மாங்காயை பத்தி வீடியோ போட ஆரம்பிக்குது.
அம்மா கீழே போடாத, கீழே போடாத,
என்னம்மா கிளம்பணும், லேட் ஆயிடுச்சு கிளம்பலையா அப்படிம்பாங்க.
ம்.
அதனால நீங்க இந்த இருங்க வந்துடுறோம்னு சொல்லிட்டு வந்தோம். கரூர் மாவட்டத்துல இருக்கோம். நிறைய பேர் எங்க இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. கரூர்ல இருக்கோம்.
கரூர் மாவட்டம் வாக்கப்பட்ட ஊருங்க இதுதாங்க, என் வாக்கப்பட்ட மண்ணு.
அங்கதான் என் தோழி வாக்கப்பட்டிருக்கு. சரியா? ஆமாங்க. மாந்தோப்பு காவல்காரான்னு ஒரு சாங் இருக்கா?
மாந்தோப்பு காவல்காரா.
அப்படியா? பூந்தோட்ட காவல் தான் கேட்டிருக்கேன்.
அவங்க மாந்தோப்பு காவல்காரா
கலை அவரு சொல்றாரு, நீ பாடுறிய கலை பிளஸ் ஆச்சு இல்லையா கலை?
எடுத்து கொடுத்தா பாட வேண்டியதுதான்.
என்னடா பூந்தோட்ட காவல்காரா பூ பறிக்க எத்தனை நாளா தான் ஒரு பாட்டு இருக்குது, நான் மாந்தோப்பு காவல்காரா உடனே நீ அதை பாடுற.
பாடு மாந்தோப்பு எப்படி குடுக்கறேன் பாத்தீங்களா?
சூப்பருங்க சூப்பருங்க. கேட்டோன்னே என்ன பாட்டு எடுத்து கொடுத்தீங்க பாருங்க. அதான் இப்ப நான் என்ன கேட்க வந்தேன்னா, நான் இப்ப உங்ககிட்ட ஒரு தோப்பு இருக்கீங்க, அதை காட்ட போறேன். அது என்ன தோப்புன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். சரியான விடை சொல்லுபவருக்கு ஒரு கைத்தட்டல் பரிசு. செம்மாட்டி அடிக்க போறாங்க நம்மள. இது என்னது சொல்லுங்க பாப்போம்.
ஒரு கட்டை பை எடுத்துட்டு வந்திருக்கணும்க்கா.
எங்களையும் பாருங்க அக்கா. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். Hi sister. Okay, hi அக்கா. கண்டுபிடிச்சிட்டீங்களா நான் காட்டினது என்னன்னு? நான் ஓ நைஸ் நைஸ், சூப்பர் பாட்டு சூப்பர். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான்.
நான்
இதெல்லாம் தேவைதானா கோபால்?
சாமி கண்ணை குத்திரும்.
ஓகேங்க, சூப்பருங்க சூப்பருங்க. நல்லா வந்து நாகபுஷ்பம் ஊர்ல கோடங்கிப்பட்டியில வந்து இன்னைக்கு வந்து ஊர் திருவிழா. அதனால வந்து ஊரே பாத்தீங்கன்னா நாங்க வந்து அவ வீட்டுக்கு போறதுக்காக நடந்து போனோம். போற வழியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மீன் வந்து அப்படியே அந்த மசாலா எல்லாம் தடவி வெளியில வெயில்ல வச்சிருக்கிறாங்க. அது காக்கா பார்த்து டெம்ட் ஆச்சான்னு தெரியாது, எனக்கு பார்த்து டெம்ட் ஆச்சு. அது பார்த்து ஆகா அங்க போய் ஒரு 2 பீஸ் வாங்கி சாப்பிடலாமா அப்படின்னு. இது கிட்டத்தட்ட 2 வருஷமா நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன், விரதம் இருக்கு. செம்ம காமெடி.
ஆமாங்க,
இன்னைக்கு நாங்க எல்லாரும் சிக்கன் கிரேவி, குடலு, மட்டன் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டோம்.
என்னை பார்க்க வச்சுட்டு
பட் அவங்க வந்து ரசம் வித் ஒயிட் ரைஸ் மட்டும் தான் சாப்பிட்டாங்க.
இன்னும் சாப்பிடல, தீர்ந்து போச்சு சாப்பாடு.
அந்த அளவுக்கு இன்னும் சாப்பிடல, அதுவும் விரதத்துல இருக்காங்க.
பாருங்க, இப்படி வந்து இன்ஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க.
வா.
பசிக்குது, ரசம் சோறு கூட சாப்பிட விட மாட்றாங்க. நீங்களா சொல்லுங்களேன் மக்களே.
சோ இந்த மாந்தோப்புல நிக்க நிக்க வேர்த்து கொட்டுது எனக்கு. பட் ஆனா அதை பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு லைவ் போடணும். ரொம்ப சூப்பரா ரம்மியமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கதான் வந்து ஒரு மயில் வந்து அப்படியே அழகா தோகை எல்லாம்
முருகன் வந்தாரு, தோழி முருகன் வந்தாருடி தோழி.
அடிச்சிருவாரு கலை முருகன்.
நம்ம சிரிச்சுட்டே கடந்துருவோம்.
ஓகே, ஆமா, நாங்க வந்து ஒரு முருகன் வந்து, ஆமா தோழி கரெக்ட்.
ஏன்னா இன்ஸ்டாகிராம் லைவ். நான்லாம் ப்ரொஃபசரு, நீ வந்து ஆமா நீ தொழி தஞ்சை தமிழ் கழகத்தினுடைய முனைவர் போட்டு.
தீவிர பக்தர் சொல்லிரு தோழி. தோழி, முருகன் தீவிர பக்தர்.
ஆமா, நான் வந்து முருகன் போனாருங்கிறேன் பாத்தீங்களா. மயில் போச்சு, அது பார்க்க கூட அவ்வளவு அழகா இருந்துச்சு. சுத்தி சுத்தி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, எங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு. அதை வந்து ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு, இன்னைக்கு ஒரு லைவ் போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம். மகிழ்ச்சி. இங்க ஒண்ணு மாங்காயை பார்த்ததுல இருந்து கட்டப்பை எடுத்து மாங்காய் பறிச்ச மனைவி அம்மாவே இருக்கு. தோட்டக்காரர் வந்து அடிக்க மாட்டாருங்கிற தைரியம்.
சந்தோஷம்.
ஒரே ஓனரே நம்ம தான்.
தோட்டக்காரன் எங்க அக்கா தான். எப்படி சொன்னேன்?
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதான் அடி.
மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் நீதானடி.
ஆஹா சூப்பருங்க. எவ்வளவு பாடல்கள் எடுத்து கொடுக்குறீங்க. உங்க கூட சேர்ந்து பயணிக்கும் போது அப்படியே மூளை அப்படியே கலகலையா வேலை செய்யுது.
சோ கியூட்டா.
ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி உங்களோட கருத்துக்களை எங்க கூட பகிர்ந்துட்டீங்க. நாங்க பேசி மொக்க போட்டதெல்லாம் கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
Love you so much.
Love you so much.
Bye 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 bye.
Bye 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 bye.
நாளைக்கு மாடல் எக்ஸாமுக்கு வர.
சந்து பண்ணு போ.